இறங்கி காணிச்சிட்டு டக்குன்னு போயிடலாம். ஏன்னா அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. கண்டிப்பாக யானை வரும். டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணால் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிடும். இந்த ப்ராப்பர்ட்டியில் தான் நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். இனி
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
ஈஸ்வரன் புலி.
கொட்டை எடுத்துதான் எடுக்காததா?
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம்!
ஹாய் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா மேகமலை போய்கிட்டு இருக்கோம். பசங்கள்லாம் சேர்ந்து ரொம்ப நாளாக மேகமலை போகணும் போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் போகவே முடியல. இந்த தடவை எப்படியாச்சும் போயிடணும்டா அப்படின்ட்டு எல்லார்ட்டையும் வீட்டில் போய் கேட்டாங்க. கேட்டதுக்கு எவனையும் ஒரு வகையில் விட விடலை. சரி என்னடா பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இருந்தோம். யார்கிட்டையுமே சொல்லாமல் சடனாக ஒரு பிளானை போட்டு டக்குன்னு கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து குமுளியிலேருந்து கிளம்பியிருக்கோம். இப்போ நாங்கள் குமுளியிலேருந்து கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா மணி நாலு மணி ஆயிடுச்சு. நாலு மணிக்கு மேலே யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க செக் போஸ்ட்டில். காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணிக்குள்ளே ரிட்டன் வந்துடணும். அப்புறம் நீங்கள் எப்படிடா போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே நாங்கள் ரூம் புக் பண்ணியிருந்தோம். ரூம் புக் பண்ணியிருந்தால் பிரச்சனை இல்லை, போய்க்கிடலாம். ஆனால் நாலு மணிக்குள்ளே இங்கேருந்து கிளம்பணும். லேட் நைட் ஆயிடுச்சுன்னா அதுவும் விட மாட்டாங்க. அந்த தானே செக் போஸ்ட்டுக்கு வந்துட்டோம். செக் போஸ்ட்டில் ஒரு என்ட்ரி போட்டு கிளம்புவோம். இந்த செக் போஸ்ட் என்ட்ரியெல்லாம் நம்ம நண்பன் saravan பார்த்துக்கிடுவான். இப்போ பாருங்கள்.
அவர் எம்எல்ஏ தெரிஞ்சவங்க போட்டு
Okay sir, okay. மக்களே, நம்ம செக் போஸ்ட் கிராஸ் பண்ணிட்டோம். கிராஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்தால் நம்ம ஹில்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. இவர் தான் நம்ம saravan. இந்த ட்ரிப்பை வந்து இது பண்ணி கொடுக்குறவர் இவர் தான்.
வணக்கம். வெள்ளை வேஷ்டி சட்டையில ரொம்ப அழகா இருக்கீங்க.
இவரால் மட்டும்தான் நம்ம இந்த இடத்துக்கு இப்போ நம்ம கிராஸ் பண்ண போகிறோம். இவர் தான் Thank you thank you, ரொம்ப நன்றி.
டச் பண்ணாங்களா? நம்ம எம்எல்ஏக்குள்ள ஃபேமிலி.
கட்டாயம் பண்ணி தரேன் தம்பி, கட்டாயம் பண்ணி தரேன்.
எப்படியோ செக் போஸ்ட்டில் என்ட்ரி போட்டு கிளம்பிட்டோம். நீங்கள் மேகமலை பிளான் பண்ணுற மாதிரி இருந்தால் பஸ்ஸில் வரலாம், இல்லைனா உங்களோட ஓன் வெஹிக்கிள் பைக்கில் கூட வந்துக்கலாம். செக் போஸ்ட்டில் பெரிய ப்ரொசீஜர்லாம் இல்லைங்க. வண்டி நம்பரு நோட் பண்ணிவிட்டு எத்தனை பேர் போகிறீங்க, என்ன டைமிங் நோட் பண்ணிடுவாங்க. கீழே நாலு மணிக்குள்ளே வந்துடணும்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். மேலே போகும்போது பார்த்து சேஃபாக போயிட்டு சேஃபாக வந்துடுங்க. வனவிலங்குகள்லாம் அதிகமாக நடமாடுற இடம், எப்போ வேணாலும் யானை வரும். அதனால் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அதே மாதிரி மேகமலையில் பார்த்தீங்கன்னா பெருசாக ஹோட்டல், டீ கடை அந்த மாதிரிலாம் எதிர்பார்த்து வந்துடாதீங்க. எதுவுமே இருக்காது. ஏதாவது தேவைன்னா கீழே சின்னமனூர்லேயே சாப்பிட்டு வாங்கிட்டு வந்துடுங்க. நாங்கள் அங்கே தங்குறனால கீழே சின்னமனூர்லேயும் சிக்கன் வாங்கிட்டோம். அங்கே போய் கொடுத்தோம்னா அவங்க அதை சமைச்சு நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கு ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க தங்குற இடத்துல. என்னடா ஃப்ரெண்ட்ஸோட வந்துட்டு நீ மட்டுமே பேசிட்டு வரையே நினைக்காதீங்க. எவனையுமே வீடியோவில் தலையை காணிச்சாங்கன்னா வீட்டிலலாம் மாட்டிடுவாங்க. ஏதோ ஒன்று ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பொய்யை சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதனால் யாரும் வரமாட்டாங்க என்ன தவிர.
காரை இங்கே நிறுத்திட்டோம். இந்த இடத்துல ஒரு சூப்பர் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, அதை நம்ம பார்த்துட்டு போகலாம். நாங்களும் இந்த இடத்துல ரெண்டு மூணு ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு இந்த இடத்தையும் பார்த்துட்டு அப்படி இங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த சென்டர் கேம்ப்னு அடுத்து ஒரு இடம் வரும். இந்த இடம் தாண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு கெஸ்ட் ஹவுஸ் வரும். இங்கே நீங்கள் தங்கிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் முன்னாடியே கூப் கூப்பிட்டு புக் பண்ணிக்கிட்டிங்கன்னா இங்கே வர்றவங்க இந்த இடத்துல இங்கேயே இங்கேயும் தங்கிக்கிடலாம்.
பாரு, கரெக்டாக ரூம் இதில் போட்டு வெளியில் இதில் போட்டு லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கிட்ட அங்கே தங்கிக்கலாம்.
போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மாதா கோயில் இருக்குது சின்னதாக. அது பக்கத்தில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ் இருக்குது. நம்ம சொன்னோம்ல, இந்த இடத்துல தான் இருக்குது. நம்ம அந்த சர்ச்சை பார்த்துட்டு அப்படி நம்ம அந்த இடத்துக்கு போவோம். நம்ம சொன்ன ஃபால்ஸ் இதுதான். நம்ம முதல்ல பார்த்தா அஞ்சு மணி, தண்ணியெலாம் கம்மியாக தான் வருது. தெரியாதுன்னு தெரில. உங்களுக்கு கீழே இறங்கி காமிச்சிட்டு டக்குன்னு போயிடலாம். ஏன்னா அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. கண்டிப்பாக யானை வரும் தண்ணி குடிக்கிறதுக்கு. அதுக்குள்ளே நம்ம ஓடிடலாம்.
வெயில் காலனால தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாகவே வரும். பாருங்கள் மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்த விசிட் பண்ணிட்டு போங்க. வந்து பார்த்துட்டு சும்மா கால் நனைச்சிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிருங்க. இருந்து இனி எட்டு கிலோமீட்டர் தான் இருக்குது highways dam.
ஹேர் பேண்ட்லாம் நம்ம தாண்டி வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா தேயிலை தோட்டம் ஆரம்பிச்சிருச்சு. இனி ஃபுல்லாக எஸ்டேட்டாக தான் வரும். இங்கே ஒரு குட்டி பாப்பா பாருங்க, தலையில் கொண்டையை போட்டு பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் வடக்கன்ஸ், எல்லா இடத்துலையும் வடக்கன்ஸ் இருக்கானுங்க. பட்டி தொட்டி மூளை முடுக்கி எல்லா இடத்துலையும் வடக்கன்ஸ் தான். வடக்கன்ஸ் இல்லாத இடமே இல்லை. எஸ்டேட்டு வீடெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த காலத்தில் கட்டினது இதெல்லாம், பிரிட்டிஷ் காலத்தில் கட்டினது. இப்போ இங்கே தேயிலை தோட்டத்தில் வேலை செய்கிற மக்கள் எல்லாம் இங்கே தான் வசிக்கிறாங்க. இதான் மேகமலை ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இங்கேருந்து நம்ம மேகமலைக்குள்ளே நுழையிறோம். பார்த்தீங்களா பச்சை பசேர்னு வரவேற்குது. கீழே மொத்தம் பதினெட்டு ஹேர் பிண்டு. அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேயிலை தோட்டம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடத்துல ஒரு ஃபால்ஸ் வருது பாருங்க, நல்லா தண்ணி வரும். ஆனால் நாங்கள் ஏப்ரல் மாதம் வந்தனால தண்ணி சுத்தமாக இல்லை, பயங்கர வெயில். நீங்கள் மேகமலை விசிட் பண்ணுறதா இருந்தால் அக்டோபர் டு மார்ச் வாங்க, சூப்பர் கிளைமேட்டாக இருக்கும், வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம். அந்த அந்தானே நாங்கள் highways Dam வந்தாச்சு. இங்கே பாருங்கள், வெயில் காலத்தில் தண்ணியே இல்லாமல் எப்படி இருக்குன்னு பாருங்க. மழை காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த மே இந்த அணை ஃபுல்லாக மேலே வரைக்கும் தண்ணி கிடக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். வெயில் ஓவர் அடிக்கிறதுனால தண்ணி சுத்தமாகவே இல்லை.
ஆஹா,
മഞ്ഞ നിറം മുഖത്തേക്ക് അടിക്കുന്നു. സൂര്യൻ അതാവേ കർത്താവിതാ എഴുന്നള്ളുന്നു. ആമേൻ, ഹല്ലേലൂയ, സ്തോത്രം, പ്രൈസ്.
இதுதாங்க நம்ம சொன்ன அந்த ஒரே ஹோட்டலு, பேச்சியம்மாள் கடை. இங்கே சாப்பாடு டீ காஃபிலாம் கிடைக்கும். அப்புறம் நம்ம வாங்கிட்டு வர்றதை சமைச்சும் தருவாங்க.
மக்களே, நம்ம ஃபைனலி மேகமலை ரீச் ஆகிட்டோம். இது பார்த்திங்கன்னா இந்த டேமு, highways dam, அதுக்கு நேராக ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா டிஎன்இபியோட குவார்ட்டர்ஸ் இருக்குது. இங்கே தான் நம்ம இன்றைக்கி ஸ்டே பண்ண போகிறோம். ஸ்டேயை ரெடி பண்ணி கொடுத்தவர் நம்ம saravan. உள்ளே போகலாம் நம்ம.
பேர் அட்ரஸ்ஸு எல்லாம் ஃபில் பண்ணுறாங்க. நம்ம ரூமில் ஸ்டே பண்ணியிருக்கோம், அதோட டீட்டெயில்.
ஓகே, நம்ம ஸ்டே பண்ணுற ரூம் இதுதான்.
வேறு எதுவும் வேணுமா உங்களுக்கு?
இதுதான் நம்ம ரூமு.
வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா வேணும்னா போட்டு போட்டுருவோம்.
இந்த ரூமில் தான் நம்ம இன்றைக்கி தங்க போகிறோம். டபுள் பெட்டு, ஓரளவுக்கு நல்லா நீட்டாகவே இருக்குது.
பாத்ரூமு
பாத்ரூமு எல்லாமே கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாகவே வச்சுருந்தாங்க.
ஓகே, வெஸ்டர்ன் டாய்லெட் டைட்டில் போட்டிருக்காங்க.
நாலு பேருக்கு ரெண்டு பெட்டு கரெக்டாக இருக்கும்.
ஓகே
இவர் தான் இந்த ப்ராப்பர்ட்டியோட இன்சார்ஜு. இவர் தான் நமக்கு எல்லா இங்கே உள்ள எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காரு. எட்டு மணி ஆகுமாமா சாப்பாடு ரெடி ஆகிறதுக்கு. ஒரு இடத்துல போய் வாங்கணும்னு சொன்னார்.
ஓகே,
இங்கே சொல்லிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் தூரமாக ஒரு எருமை, காட்டெருமை குட்டியோடு மேய்ஞ்சிட்ருக்கு. பாருங்கள், உங்களுக்கு தெரியுது, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சுனாலே எல்லாமே கெஸ்ட் ஹவுஸ்க்கு முன்னாடி வரும்னு நம்ம அண்ணா சொல்லிட்டு இருந்தார்.
வா,
அப்படியே கிளம்பி வந்தோம். வெளியில் பார்த்தா ரோட்டுக்கு ரோட்டுக்கு வந்துருச்சு. அதுக்குள்ளே அந்த ரெண்டு தாயும் குட்டியும்.
பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக மேய்ஞ்சிட்டு இருக்குன்னு. வாவ், அதை பார்க்குறது பார்த்து பார்வை பற்றியாது. அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணால் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிடும். பாருங்க எவ்வளோ பக்கத்தில் மேய்ஞ்சிட்டு இருக்குன்னு பாருங்க மக்களே. கிட்டத்தட்ட ஒரு டன்னுக்கு மேலே இருக்கும். குட்டி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. குட்டியா முரட்டு சைஸு குட்டி மேலே மேய்ஞ்சிட்டு இருக்கு மக்களே. வாவ், சூப்பரான வியூ. பாருங்க எவ்வளோ அழகாக மேய்ஞ்சிட்டு இருக்குன்னு தாயும் குட்டியும்.
நாங்கள் ரூமுக்கு வந்து கொஞ்ச நேரத்துலேயும் இது ரோட்டுக்கு இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால அதை நாங்கள் பார்க்கறதுக்கு வேண்டி நானும் saravan மட்டும் வந்துட்டோம். இனி மறுபடியும் போய் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு ஹோட்டலுக்கு போகணும் சாப்பாடு வாங்க.
மக்களே, நம்ம சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்குண்டான பில்லு பார்த்தீங்கன்னா, அதை குடுறா, பில்லை காட்டு, பில்லை கொடுங்கய்யா. இருங்க இருங்க, அப்படி அப்படி இருங்க. இருபது சப்பாத்தி, எட்டு தோசை, இவங்களோட சர்வீஸ் சார்ஜு, இந்த சிக்கனை சிக்கனை வந்து சமைச்சு தர்ற சார்ஜு, கீழே நாலு ஆம்லேட்டு, அது கீழே என்னங்கய்யா இது தொண்ணூறு என்னங்கய்யா?
ஆறு ஆம்லேட் அதுக்கு அடுத்து
ஆறு ஆம்லேட்டு, நாலு நாலு ஆம்லேட்டை முன்னாடி போட்டு கொடுத்ததா மொத்தம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்து ரூபா நண்பர்களே. அண்ணன்ட்ட வந்தீங்கன்னா எது வாங்கி கொடுத்தாலும் சூப்பராக சமைச்சு தந்துடுவார். நன்றிங்க ஐயா. மேகமலைக்கு வந்தீங்கன்னா ஒரே ஒரு இதாக இருக்குது, ஜான் டீ ஸ்டாலு. ஓகேவா? இந்த இடத்துல ஒரு பெருசாக கடையெல்லாம் இருக்குது. அது ஃபுல்லாக ஃபுல்லாக எஸ்டேட்டு தான், டீ எஸ்டேட்டு. பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா தான் முக்கிய புள்ளியாக இருக்காரு. முக்கிய புள்ளி, முக்கிய புள்ளி சிறுத்தை அவரு.
பார்த்துக்காரர் கூட சொல்லி கேளுங்க,
ஆமாம் ஐயா, ஐயாட்ட சொன்னீங்கன்னா ஐயா வந்து இதாக இருப்பார்.
கூட கேளுங்க.
ஓகே மக்களே, ஐயா பார்த்தீங்கன்னா மேகமலையில் ஒரு முக்கிய புள்ளி.
என் துப்பாக்கி வந்து
அவர் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே
நான் விஐபி தான் இந்த ஊருக்கு
ஜமீன்தாருங்க. யாரு? நான் தான்.
தான் கடைக்கு இருக்கேன்.
இந்த ஏரியாவில் வி இந்த ஏரியாவில் விஐபி வருது.
நான்
ஐயா உங்கள் பேருங்கய்யா?
ஈஸ்வரன்.
ஈஸ்வரன்.
எடப்பாடியா இருந்தானே யாரா இருந்தானே
ஆ ஐயா பொலிட்டிக்ஸ் போட்டால் நம்ம சேனல் பேன் பண்ணிடுவாங்க. பொலிட்டிக்ஸ் ரொம்ப பேச வேணாம்.
நானும் ஃபேன் போடுறேன். இங்கே இருக்கேன், என்னைய ஒன்றும் நீ ஏற்றிக்க முடியாது. மொபைலில் போட்டு நான் கோடீஸ்வரன்.
ஐயா வேற லெவல். ஐயா எங்க பாருங்க, ஐயா விவிஐபி ஐயா.
நான் சொன்னா சொன்னதான், நான் சொன்னா சொன்னதான் மாமா,
ஆமா பாத்துக்கங்க. பெரும்புள்ளி அண்ணன் அண்ணன் ஈஸ்வரன் ஐயாவும் மறந்துடாதீங்க. டிவிக்கே ஜெயிக்கிறோம்.
மறக்க மாட்டேன்.
ஈஸ்வரன் புலி.
ஈஸ்வரன் புலி.
புரியா?
ஓகே புலி சிறுத்தை.
சிறுத்தை இந்த காட்டுறேன், இந்த சிறுத்தை காட்டுறேன், இந்த பாதையில போய் இங்க
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க
ஐயா விடுங்க,
காட்டுறேன் பாருங்க.
வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
இந்த சிறுத்தை எத்தனை கோழி பிடிக்குது, எத்தனை குஞ்சை பிடிக்குது.
தம்பி சேனலை பாருங்கன்னு சொல்லிருங்க. தம்பி சேனலை எல்லாரும் பாருங்கன்னு சொல்லுங்க.
என் நம்பிக்கையாக பாருங்க. ஆண்டவர் நமக்கு நல்ல உதவி பண்ணுவார். நாளைக்கு
பாருங்கன்னு சொல்லுங்க. இந்த இதை வீடியோவை எல்லாரும் பாருங்கன்னு சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன், நல்லா பாருங்க. யானை தெரியும், பூனை தெரியும், புலி தெரியும்.
எல்லாத்தையுமே நம்ம போடுறோம், மறக்காம சொல்லுங்க.
ஆனால் வந்து
டைம் பாஸ் மாமே.
டைம் பாஸ் மாமன்,
ஆ மறக்காம time pass maamey follow பண்ணுங்க.
இப்பவே கண்ண கட்டுது.
timepass maamey.
ஆமா
அப்போ அப்படிங்கும்போது நீங்கள் செல்லு நெட்டில் ஏற்றுறீங்க.
ஆமா
அப்போ ஓகேங்கும் போது நான் அப்படியே சொல்ல போகிறேன்,
உண்மை தான் சொல்றோம். என்னங்கய்யா?
வாழ்க வரலாறு.
வாழ்க தமிழ், வளர்க இங்கிலீஷ்.
நைட்டு வரோம், காலைல வரோம். ஐயா முடிக்கிற மாதிரில நம்ம வீடியோ முடிச்சிருவோம். எல்லாம் வாங்கியாச்சு. நன்றி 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 நன்றி, வணக்கம்.
அவன் வேதனையின் அசுத்தங்கள் இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும் ஆண்டவரே. கர்த்தர் ஒரு அற்புதத்தை நீ செய்யும். கர்த்தருடைய கரம் இன்றைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு விடுதலை கொண்டு வரட்டும் ஐயா.
எட்டாவது அதிகாரத்துல இயேசு என்னடா சொல்லிருக்காரு?
இவ்வளவு அதிகாரமா கேட்கிறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ?
அந்த ஹோட்டலுக்கு போன இடத்துல தாத்தாவோட பயங்கர ஃபன்னாக இருந்துச்சு மக்களே. நைட்டு சாப்பிட்டு வந்து நைட்டு தூங்கிட்டோம். காலையில் வெள்ளனே எழுந்திரிச்சு பேக்கப் ஆகணுன்ட்டாங்க எல்லோரும். காலையில் இது நாங்கள் நல்லா தூங்கிட்டோம். பத்து மணி ஆகி போச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் கீழே வந்து சரவணனோட நம்பர் தர்றேன், அதை கூப்பிட்டு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே ஸ்டே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவார். பக்கத்தில் ஒரு லேக் இருந்துச்சு. அந்த லேக்கை மட்டும் போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம் அங்கேருந்து.
இதுக்கு மேலே இன்னும் இடம் இருக்குங்க மேகமலை சுற்றி பார்க்குறதுக்கு. நாங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியோடு முடிச்சுக்கிட்டோம்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக யாராவது சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.